இப்போ பலருமே வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பேசப்பட்டுட்டு இருக்க விஷயம் வந்து பாலியல் வன்கொடுமை. இது மாதிரி உங்ககிட்ட யாராவது மிஸ்பிஹேவ் பண்றாங்க, இல்ல உங்களுடைய போட்டோவை உங்களுக்கே தெரியாம எடுத்து மாஃபி பண்ணி வந்து அனுப்புறாங்க, இல்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தப்பான மெசேஜஸ் வந்து வருது, இதெல்லாம் அவாய்ட் பண்றது வந்து எப்படி, இல்ல அவங்க மேல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றது எப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்சனலாவே ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே சொல்ல முடியாம வந்திருக்கும். பெற்றவங்க பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாங்க, இதை நான் வெளியே சொன்னா என்னோட பேர் வந்து கெட்டு போயிடுமா அப்படின்னு பயம் வந்திருக்கும். ஆனா இந்த வெப்சைட்ல போய் நீங்க லாகின் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட் அதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டா வந்திருக்கும். அது எப்படி பண்றது என்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். கீழே தெரியிற இந்த வெப்சைட் லிங்க்ல போய் நீங்க லாகின் பண்ணீங்க அப்படின்னு ரெஜிஸ்டர் ஏ கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுமே women child related crime. So இது வந்து ஒரு கிரைம் வெப்சைட். இந்த கிரைம் வெப்சைட்குள்ள நம்ம எல்லா ரிலேட்டட் கிரைம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். முக்கியமா பெண்களுக்கான வெப்சைட். கீழே தெரியுதுல இருந்து ரெஜிஸ்டர் ஏ கம்ப்ளைண்ட் நீங்க கொடுக்கும் பொழுது எந்த நேரத்துல இந்த விஷயம் நடந்தது, அதாவது இப்ப நேத்து வந்து நடந்திருக்கலாம், இல்ல 2-3 நாளா ஆகிருக்கலாம், ஸ்கூலோ காலேஜஸோ நீங்க போற பஸ்லயோ எந்த இடத்துல இது ரிலேட்டடா நடந்தது, இல்ல உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்திருக்கு இந்த மாதிரி தப்பான இமேஜஸ் எதுவாக இருந்தாலுமே அது எந்த டேட்ல வந்தது அப்படின்றத மறக்காம குறிப்பிடணும். இல்ல நீங்க இதுக்கு முன்னாடி போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்கு, அவங்க எந்த வித ஆக்டிவிட்டிஸும் எடுக்கல அப்படின்னா நீங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களோ அவங்களுடைய டீடைல்ஸுமே இதுல வந்து குறிப்பிட முடியும். ஸோ இது கீழே தெரியுற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே நீங்க கரெக்டா கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா வித்தின் 48 ஹவர்ஸ்க்குள்ளவே வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர் மேல வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும். இது மாதிரி உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு, இல்லைன்னா வெளியில சொல்ல முடியல, அது நடந்து ஒரு 6 மாச காலம் ஆகுது அப்படின்னு நினைச்சீங்கனாலுமே அதையுமே வந்து இந்த ஃபைல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்திருக்க அந்த போட்டோ சோசியல் மீடியால யாராவது தப்பா விட்டுட்டு உங்களுடைய போட்டோவை வேற ஒரு பொண்ணோட மெர்ஜ் பண்ணி வீடியோவை எடிட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க, எனக்கு அனுப்புறாங்க, இல்ல சோசியல் மீடியால பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியோ இல்ல ஃபேஸ்புக் ஐடியோ எந்த சோசியல் மீடியால உங்களுடைய போட்டோ மிஸ்யூஸ் ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஐடியை நீங்க டேக் பண்ணி பண்ணா அதுவும் உடனே வந்து ரிமூவ் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சைபர் கிரைம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து செயல்பட்டுட்டு வந்து இருக்கு வேகமா. இதை யார் ஆக்டிவேட் பண்றாங்க அப்படின்னா நம்மளுடைய பெண் போலீஸ் அப்படிதான் பண்றாங்க. ஸோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரொம்பவே வந்து செக்யூர்டா வந்து இருக்கும். இதுக்கப்புறமா உங்ககிட்ட யாராச்சும் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா உடனே இந்த போர்ட்டல்ல போயிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க.